இதே நிலவன் சொன்னாரு, கேர்லிங் ஹேர், ஸ்ட்ரெயிட் ஹேர், அப்படி ஹேர், இப்படி ஹேர்னு. அவங்க மனைவி பாவம் 1/4 லிட்டர் எண்ணெயை தலையில வச்சுக்கிட்டு அமைதியா ஒரு பூனம் சாரி கட்டிட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப அத்தனை ஹேர் ஸ்டைல் பின்னாடியே போய் PhD பண்ணியிருக்காரு. இவங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
இன்னும் எத்தனை ஹேரெல்லாம் இருக்குன்னு கேட்போம்.
அதனால தானே இவருக்கு ஸ்ட்ரெயிட் ஹேர் தெரியுது. அதுவும் சாரிக்கு மேராச்சா செப்பல், செப்பலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு பாருங்க. அதை விடுங்க. ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் சொன்னாரு, நான் பாத்திரம் விளக்குறேன், அந்த அம்மா வந்து தொட்டு பார்த்துட்டு கிரீச் கிரீச். நீங்க எப்ப வீட்டுக்கு போனீங்க பாத்திரம் விளக்க? நீங்க வீட்டுக்கே போறது இல்ல, 11 மணிக்கு போறீங்க.
இப்படி பொய்யா சொல்லாதீங்கண்ணே.
ஆனா போய் அண்ட புழுகு ஆகாச புழுகுக்கு ஒரு அளவு இல்லையா? இப்போ வந்துட்டு இருந்தாரு, நானும் என் கணவரும் அங்க டீ சாப்பிட போனோம். என்னை பார்த்ததும் மனைவி பின்னாடி பக்கமா இழுத்துட்டு போனாரு, என் முன்னாடி பேசக்கூடாதுன்னு. ஆனா நான் விடுவேனா? கேட்டுட்டே தான் இருந்தேன். அம்மா தாயே, நீ என்னை விட அதிகமா சம்பளம் வாங்குற, சிக்கனமா இருக்க, சேர்த்து வைக்கிற, நான் காசே ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, எல்லாமே உண்மைதான். நான் ஒரு 10 நிமிஷம் பொய்யா சொல்லிக்கிறேன், சாயந்தரம் வீட்டுல வந்து காலைல கூட விழுந்துறேன், விட்டுருமா ஆளை சொல்லிதான் கூட்டிட்டு வந்தார். இதையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தமிழ்மணி ஐயா அங்க உட்காந்துருக்காரு. ஆஹா,
இத நீங்க எதுக்கு கேட்டீங்க? அதெல்லாம் குடும்ப ரகசியமா?
வண்டி வண்டியா புழுகுறார். நேத்து காலையில தமிழ்மணி ஐயா வாசல்ல நின்னு 100 ரூபா புது நோட்டு சர்ரு சர்ருன்னு கிழிச்சிட்டு இருந்தார். என்ன இருந்தாலும் சர்ரு சர்ருன்னு கிழிக்கிறாரு, எச்ச கையில காக்கா ஓட்ட மாட்டாத மனுஷனே அப்படின்னு உத்து பார்த்தேன் நான். எதிரில் ஒரு குடுகுடுப்பைக்காரர் நின்றிருந்தார். என்னங்கய்யா இப்படி 100 ரூபா நோட்டு கொடுக்குறீங்க அப்படி என்னைக்கு இல்லாத அதிசயமா அப்படின்னு கேட்டேன். அவர் சொல்றாரு, 30 வருஷமா யாருமே கண்டுபிடிக்காதத இந்த குடுகுடுப்பக்காரன் கண்டுபிடிச்சிட்டான் நாகஜோதினார். என்னன்னேன்னு கேட்டேன். எங்க வீட்டுல ஒரு ரத்த காட்டேரி இருக்குன்னு சொல்றாரு. யார் ரத்த காட்டேரி? அவங்க மனைவியா. நான் கேக்குறேன், உங்க மனைவி ரத்த காட்டேரி, கொடுமைக்காரி, ராட்சசி, ஏன் கல்யாணம் பண்ணீங்க? உங்களை யார் கல்யாணம் பண்ண சொன்னா?
வேற வழி.
எல்லாரும் சொல்றது, என் மனைவி கல்யாணம் ஆக வரும்போது ஒல்லியா அழகா இஞ்சி இடுப்பழகி 0 சைஸ்ல இருந்தா, இப்ப ஃப்ரிட்ஜ் மாதிரி ஆயிட்டா. இந்த காமெடிய எல்லா பட்டிமன்றத்திலையும் இதே நிலவன் சொன்னார். நான் தெரியாம கேக்குறேன், உங்க குழந்தைய உங்க வாரிசை சுமந்து எதிர்காலத்துல உங்களுக்கு சந்ததி இருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பேர் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக தான் மகப்பேறு காலத்துல அளவிட முடியாத துன்பங்களை அனுபவித்து அத்தனை மாத்திரைகள் சாப்பிட்டு உங்க குடும்பத்தை காப்பாற்றுகிறாளே, அதுக்கு நீங்க பாராட்ட வேணாம். இப்படி வழியில போகப்ப வர்றப்ப எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுக்கு பேர் தான் ஆண்களுக்கு அழகா?
இல்ல, அதான் அவர் தான் அதைத்தான் மகிழ்ச்சின்னு சொல்றாரு.
சொல்லுங்க. இவர் சொன்னார் தமிழ்மணி ஐயா, பெண்கள் எல்லாம் கொரோனாவை போன்றவர்கள். உங்களுக்கு தெரியுங்களா, கொரோனா பெருந்தொற்று வந்தது இல்லையா? ஆண்களுக்கு தான் நிறைய பேருக்கு கொரோனா வந்தது, பெண்களுக்கு கொரோனா வரவே இல்லை. ஏன் தெரியுமா? உங்களுக்கு தான் சைனால இருந்து கொரோனா வரணும், பிலிப்பைன்ஸ்ல இருந்து கொரோனா வரணும், இந்தோனேசியால இருந்து கொரோனா வரணும். நாங்க 30 வருஷமா கொரோனாவோட தான் வாழ்றோம். பாருங்க எத்தனை பேர் தெய்வங்கள் கைத்தட்டுதுன்னு. நடுவர் அவர்களே,
இல்ல, அந்த 2020ல வந்த கொரோனா இருக்குது, அது கொரோனா இல்லாதவங்க கிட்ட தான் போய் சேர்ந்துருக்குது. கொரோனா கிட்ட அது போய் சேரலைன்னு சொல்றாங்க.
நடுவர் அவர்களே, சமீபத்துல உலக புகழ்பெற்ற மென்பொருள் நிறுவனங்களின் தலைவர் நாராயணமூர்த்தியோட மனைவி சுதா மூர்த்தியோட ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். அவங்க சொல்றாங்க, நாங்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். என் கணவர் இந்த உலக புகழ்பெற்ற சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பதிலேயே தன் 24 மணி நேரத்தையும் செலவழித்தார். நான் ஒரு சிறு வெகுளி பண்ணை போல என்னை ஷாப்பிங் கூட்டு போங்க, என்னை சினிமாவுக்கு கூட்டிட்டு போங்கன்னு அழுது கொண்டு இருந்தால் இந்நேரம் அவர் அப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்க முடியாது. நானும் அவருக்கு துணையாக 24 மணி நேரமும் உழைத்ததனால் தான் இன்று இன்ஃபோசிஸ் என்ற சாம்ராஜ்யம் உலக பறந்து விரிகிறது. இதுல இருந்து நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஒரு ஆண் குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறான் அண்ணா, அவனுக்கு பின்னாடி ஒரு பெண்ணின் 99% உழைப்பு இருக்கிறது. ஆனா அதே உண்மை அதுதான்.
அழகு அழகு.
ஆனால் அதே ஒரு பெண், இன்று பெண் பெரிய பெரிய பதவியில் இருக்கிற நிறைய பெண்களை நமக்கு தெரியும். இந்தியா கோக் இந்தியா நிறுவனத்துடைய தலைவர் இந்திரா நூயி, அருந்ததி பட்டாச்சாரியா, சாந்தா கோச்சார், பயோகான் நிறுவனத்தோட கிரண் மஜூம்தார், இந்த மாதிரி மிகப்பெரிய பெண் ஆளுமைகள் இருக்காங்க. அவங்களுடைய பர்சனல் பக்கங்களை நீங்க எடுத்து பாருங்களேன். எல்லாருடைய கட்டுரைகளிலும் நான் குடும்பத்தையும் பார்த்தேன், என் பணியையும் பார்த்தேன் தான் சொல்றாங்க. ஆணின் உழைப்பு அங்க 10% தான் இருக்கிறது. இதை ஆண்களே ஒத்துக்கொள்கிறார்கள், இந்த ஆண்களே கைதட்டுகிறார்கள்.
ஆமா, அவங்க கைதட்டி தன்னுடைய இதை ஒத்துக்கிறாங்க.
இதுதான் உண்மை.
மகிழ்ச்சிக்கு பின்னாடி பெண்கள் தான் அப்படின்னு ஆண்களே சான்று கொடுக்குறாங்க.
அந்த அம்மா சொன்னாங்க, ராஜிலா ரிஸ்வான் அம்மா, ஆண் வேரை போன்றவன், பெண் இலைகளையும் பூக்களையும் போன்றவள். உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா? வேர் மட்டும் இருந்த இலைகளும் பூக்களும் இல்லை என்றால் அது ஒரு பட்ட மரம்.
உண்மைதான், அந்த பாருங்க கை தட்டுறாங்க. அப்போ பெண் இல்லைன்னா ஆணும் அப்படி ஒரு பட்ட மரம் தான். ஃபர்ஸ்ட் முதல்ல ஆண் மட்டும் இருந்தா அது குடும்பமே இல்லைங்கய்யா. புதிய பாதை படத்தை நீங்க எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க? பார்த்திபன் சீதா படத்தை. பார்த்திபனை ஒரு ரவுடின்னு சொல்லி யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அதே சீதா மனைவியான அப்புறம் வீட்டுக்கு வந்து
கல்யாணம் இல்லைன்னா சாமியார். அவர் குடும்பமா யாரையுமே ஒத்துக்கிறது இல்லை.
இவ்வளவு சொல்றீங்களே, சிவனேன்னு கைலாயத்துல இருந்தாங்க சிவனும் பார்வதியும். வந்தார் நாரத முனிவர். வந்தவர் ஒரு பழத்தை கொண்டு வந்திருந்தார். அதை பாதியா வெட்டியாவது கொண்டு வந்திருக்கலாம், இல்ல ரெண்டு பழத்தையாவது கொண்டு வந்திருக்கலாம். நல்லா இருந்த குடும்பத்துல கலகத்தை உண்டாக்க வந்தவர் யாரு? நாரத முனி. உடனே விநாயகரும் முருகனும், அம்மா இந்த பழத்தை பெற நான் என்ன செய்யணும்னு கேக்குறாங்க. முருகன் கிட்ட உலகத்தை சுற்றி வரணும்னு அவர் மயிலேறி கிளம்பிட்டார். விநாயகர் என் பெற்றோர் தான் எனக்கு.